அன்புள்ள சகோதர சகோதரிகளே, அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா இந்த உலகத்திற்கு வழங்கிய மிகப்பெரிய ஒரு ரஹ்மத் தான் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தூதராக ஆக்கியதாகும். இந்த தூதர் ரஹ்மத்துன் லில் ஆலமீன், உலக மக்களுக்கு அன்பாக, கருணையாக, இரக்கமாக வந்திருக்கிறார்கள். இதை அவர்களுடைய ஒவ்வொரு நிகழ்வுகளிலும் நாம் பார்க்க முடிகிறது. ஒருமுறை அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், லவ்லா அன் அஷுக்க அலா உம்மதி ல அமர்துஹும் பிஸ்ஸிவாக் இந்த குல்லி ஸலா, இன்னும் ஒரு ரிவாயத்தில் இந்த குல்லி வுது. என்னுடைய சமுதாயத்திற்கு கஷ்டம் இல்லை என்றிருந்தால் ஒவ்வொரு தொழுகையின் போதும் அல்லது ஒவ்வொரு வுதுவின் போதும் மிஸ்வாக் செய்வதை, பல் துலக்குவதை நான் கட்டாயப்படுத்தி இருப்பேன் என்று சொன்னார்கள். இந்த உம்மத்தின் மீது கொண்ட ரஹ்மத்தினால் அவர்கள் இபாதத்துடைய விஷயத்தில் இரக்கம் காட்டுகிறார்கள் என்பதை நாம் பார்க்கலாம். இன்னும் ஒரு சந்தர்ப்பத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஷா தொழுகையை மிக தாமதமாகி லேட் நைட் தொழுவிக்கிறார்கள். அவ்வாறு அவர்கள் இஷா தொழுகையை தாமதமாகி தொழுவித்த போது சஹாபாக்கள் கேட்டார்கள், அல்லாஹுடைய தூதரே, இவ்வளவு நேரம் தாமதித்து விட்டீர்களே என்று கேட்டபோது அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள், உண்மையிலேயே இஷாவுக்குரிய மிக சிறந்த நேரம் தாமதமாகி தொழுவதுதான். இருந்தாலும் என்னுடைய சமுதாயத்திற்கு கஷ்டமாக இருக்கும் என்பதனால்தான் நான் அதை முற்படுத்தி தொழுகிறேன் என்று சொன்னார்கள். அதே போல அன்புள்ள சகோதர சகோதரிகளே, நம் எல்லோருக்கும் தெரியும், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தராவிஹ் தொழுகையை, கியாமுல் லைலை ரமலானுடைய ஆரம்ப இரவுகளில் ஜமாத்தாக நடத்திவிட்டு பிறகு அவர்கள் மஸ்ஜிதிற்கு வராமல் தனியே தொழுது வந்தார்கள். இந்த நிலையை பற்றி சஹாபாக்கள் விசாரித்த போது அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இந்த தொழுகை உங்கள் மீது கடமையாக்கப்பட்டு விடக்கூடாது என்கிற பயத்தில்தான் நான் ஜமாத்திற்கு வராமல் தனியே தொழுதேன் என்று சொன்னார்கள். எனவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த ரஹ்மத், அவர்கள் இந்த உலகத்திற்கு ரஹ்மத்தாக, கருணையாக, அன்பாக, இரக்கமாக இருந்தார்கள் என்பதற்கு இதைவிட மிக சிறந்த உதாரணங்கள் வேறு எதுவுமே தேவையில்லை என்பதை நாம் புரிந்து கொள்ள முடியும். எனவே ஒவ்வொரு முஸ்லிமும் அன்பும் இரக்கமும் கருணையும் நிறைந்தவனாக இருக்க வேண்டும். கடுகடுப்பானவனாகவோ இறுக்க சிந்தனை உள்ளவனாகவோ முகம் சுளிக்கக்கூடியவனாகவோ விகாரமானவனாகவோ ஒரு முஃமின் இருக்க முடியாது என்பதை இதன் மூலம் நாம் புரிந்து கொள்ள முடிகிறது. அல்லாஹு தஆலா அப்படியான இரக்கமுள்ள மூமின்களாக நம் அனைவரையும் ஆக்கியருள்வானாக. வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.